பெண்களாக பிறந்திருந்தா வாய்ப்பு கிடைச்சி பெரிய ஆளாயிருக்குமோ, நடிகை ஆகிருக்கலாமோ அப்படின்னு எங்கள் அண்ணன் கேட்டிருக்காரு. அதுக்கு செழியன் இருக்கும் அப்படின்னா, அதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லியிருக்காரு, நீ எல்லாம் பெண்ணாக பிறந்தா செவப்பாக பிறந்துடுவ, நல்லா பிறந்திருந்தேன்னா கருப்பாக பிறந்துடுவேன், அப்பயும் எனக்கு பிரச்சனை அப்படின்னு.
நீங்க ஆனா நீங்க வந்து பெண்ணா பிறந்தாலும் நீங்க அழகா தானே இருந்திருப்பீங்க. அப்புறம் வந்து அவன் வந்து உங்க அழகை பார்க்கறதுனால நீங்க பேச்சு வன்மை இருக்குல்ல, அதுல அவன் மயங்கி உங்க ஒரு 20 பேர் பின்னாடியே தான் வந்திருப்பாங்க. சரி அண்ணா. ஸோ அதனால நீங்க நெகட்டிவா ஃபீல் பண்ணாதீங்க ஆக்சுவலா.
இதெல்லாம் மயிலாஞ்சி ஷூட்டிங் அப்போ தனியாக நின்று பேசிக்கிறீர்கள், நாங்களாம் சிரிச்சுக்கிட்டு இருப்போம். செகண்ட் ஷெட்யூல் போகையில் என்ன சிரிக்கிறீங்க என்ன சிரிக்கிறீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவர்களுக்கும் அவர்களுக்கான பந்தம். ஒரே அறையில் ஒரு நாள் 10 நாள் பேசலாம், 20 நாள் பேசலாம், 2 மாதம் பேசலாம், 3 மாதம் பேசலாம், 4 வருஷம் 5 வருஷம் 6 வருஷம் பேச முடியுமா? எங்கள் அண்ணன் Seeman அண்ணன், Chezhiyan sir, director Bala sir, Arthur Wilson, Jeyamohan, Ramakrishnan, இப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே இருப்போம்.